விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் டிலான்.
வணக்கம் நவா, இனிய காலை வணக்கம் சூரிய சொந்தங்களுக்கு.
என்ன ஒரு மகிழ்ச்சி சிறுவர்னு சொன்னது உங்களோட முகத்துல.
யாருக்குத்தான் மகிழ்ச்சி இல்லாம இருக்கும்?
வயசு குறைந்தானே, அதுதானே.
ஓ, உங்களை பார்த்து அட நீ என்ன இளமையா இருக்கிறா, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லும் பொழுது மனதில் ஒரு வித சந்தோஷம் கிடைக்கும் தானே. எனவே இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி, இந்த மாதத்தினுடைய முதல் நாள்.
ம்
ஆக சிறுவர் தினத்திலும் நீங்க சொன்ன மாதிரி சந்தித்திருக்கிறோம்.
ம்
அனைத்து சிறுவர்களுக்கும் எங்களுடைய சந்தோஷமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து இன்றைக்கு முதியோரை பற்றி ஞாபகப்படுத்தியாக வேண்டும். ஏனென்றால் முதியோர் தினமாகவும் இன்றைய நாள் இருக்கிறது.
ம், ஆமாம்.
குறிப்பாக முதியோர் என்று சொல்லும் போது முதியோர்களுக்கான இந்த காப்பகங்கள், இல்லங்கள் அப்படின்றது இல்லாமல் இருக்கிறதா நல்லது. வீட்டில் தான் முதியோர்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகளை வளர்த்து பெரிய ஆளாக்கி ஆளாக்கி என எல்லாம் செய்த பிறகு ஏணியை தட்டி விடுற மாதிரி சின்ன பிள்ளைகள் இல்லாட்டி பிள்ளைகள் என்ன செய்வார்கள்னா கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் முதியோர் தங்களுடைய பெற்றோரை விட்டுறது.
ம்
உண்மையில் அதெல்லாம் பிழையான காரியம்.
ம் ம்
முடிந்தவரை என்ன பொறுத்தவரையில் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் என்னென்னா, முதியோர் இல்லங்கள் இல்லாத உலகம் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
இல்லங்களில் அவங்க நல்ல உள்ளங்கள் படைத்த அந்த வயோதிபர்கள் இருக்க வேண்டும்.
முடிந்த அளவு அதை குறைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா?
ம்
சரி, நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் முதியவர்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம்.
ஆமாம். ம்
முதியவர்கள் இலங்கையை பொறுத்தவரையில் முதியவர்கள் என்று சொன்னால் ஒரு 80 வயது கடந்தா வீட்டுக்குள்ளே இருந்துருவாங்க.
<laughs> நல்லா யோசிச்சு பாருங்க.
அல்லது 70 வயது கடந்தாலே வீட்டிலே இருக்கிறார்கள் இருக்கிறாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்
முன்ன 60 வயதுண்டாலே முதியோர்னு சொல்லிடுவாங்க.
ம் ம் <laughs> ஓ, என்றாலும் 80 வயது கடந்தாலும் இலங்கையில நீங்க சொன்ன மாதிரி சில சில முதியோர் இல்லங்கள் அல்லது நோய்வாய்ப்பட்டு வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
இப்ப அப்படி இல்லை. இப்பெல்லாம் 80 வயது கடந்தாதான் அந்த லிஸ்டுகளை சேர்க்க முடிகிறது. ம் ம்
ஆனா பிரித்தானியாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
ஆஹா.
96 வயதுடைய மூதாட்டி கார் ஓடி இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ.
ஓடி பாதையில் நடந்து போன ஒரு, அவங்களும் ஒரு முதியவர் தான், 76 வயது ஒரு விபத்தை ஏற்படுத்தி அவர் உயிரிழந்து போயிட்டார்.
ம் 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 ஆஹா.
அதுக்கு பிறகு அதை தான் ஒப்புக்கொண்டார், தன்னால தான் இந்த விபத்து இடம்பெற்றது, அது குறித்த நபர் உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி இப்ப அவங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது குற்றவாளி என்று அவங்க ஒப்புக்கொண்டபடினால.
ம் ம் என்னடா இந்த வயசுல வெளியில இப்படி வாகனம் ஓடி திரியறதும் பிழைதான் என்ன?
ஓம் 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 ஓம்.
ம்
எனவே அவங்களோட பேர் என்ன தெரியுமா?
ம்
அவங்களோட பேர் வந்து ஜூன் என்று சொல்றாங்க.
சரி சரி சரி.
ஆக 18 மாதம் சிறை தண்டனை.
மனசுக்குள்ள தைரியம் இருக்கலாம் தான், தன்னம்பிக்கை எல்லாம் இருக்கலாம் தான். ஆனாலும் கூட பொது நலன் பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கணும். ஏன்னா ரோட்ல நடந்து போறவங்க, வீதியோரங்களில் பயணிக்கிறவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதுலையும் நாங்கள் எப்பவுமே சிந்தனையோடு செயற்பட வேண்டும்.
ஜூன் மில்ஸ். ஓ
அதுக்கு இது ஒரு உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா இது ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள முடியும்.
ம்,
முடியும் என்று சொல்லி வயது கடந்த பிறகும் சில முடியாத காரியங்களை செய்யக்கூடாது என்ன?
ஆமா ஆமா ஆமா.
சரி, இதே மாதிரி இப்போ இந்த நீங்கள் ஒரு வயோதிபர் பற்றி சொன்னதால ஐஃபில் என்பவர் இருந்தார். இப்போ அவர் இல்லை. அவர் அமைத்தது தான் இந்த அவருடைய வடிவமைப்பு தான் இந்த ஐஃபில் கோபுரம் என்பது பாரிஸில் இருக்கிறது.
ம்
பிரான்சில் நீங்கள் கூட அடிக்கடி போயிருக்கிறீங்க தானே?
ம் ம் ம்
ஆகவே அந்த ஐஃபில் கோபுரத்தினுடைய குடும்பத்தினர், அந்த ஐஃபில் கோபுரத்தை நிர்மாணித்த ஐஃபில் இருக்கிறார் தானே, அவருடைய குடும்பத்தினர் இருக்கிறாங்க தானே, குடும்பத்தினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறாங்களாம் இந்த ஒலிம்பிக்ஸ் நிறுவனத்துக்கு, நிறுவனம் என்றால் அந்த அமைப்புக்கு, சரியா, அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிற அந்த கட்டமைப்புக்கு.
ம் ம் ம்
என்ன காரணம் என்றால் ஐஃபில் கோபுரத்துல வளையங்களை தொங்க வச்சிருந்திருக்கிறாங்க இந்த ஒலிம்பிக் நிகழ்வுகளுக்காக.
ஆ, அங்கே இடம்பெற்றிருந்தது தானே ஒலிம்பிக் நிகழ்வுகளோ போட்டிகள்.
ஆனா இப்ப வரைக்கும் அது அகற்றே இல்லையா?
அடடடடா.
2028ஆம் ஆண்டு இது வந்து அது வரைக்கும் இது இருக்கும். அமெரிக்காவில் அடுத்த ஒலிம்பிக்ஸ் நடைபெறும் வரைக்கும் இது அங்கே இருக்கும் என்று சொல்லி தீர்மானிச்சிருந்தாங்களாமா நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள்.
இந்த வளையங்கள். ஓ ஆ ஆ ஆ ஆ ம்
அதற்கு அந்த குடும்பத்தினர், ஐஃபில் அவர்களுடைய குடும்பத்தினர் கடும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்திருக்கிறாங்க. அது எப்படி 2028ஆம் ஆண்டு வரைக்கும் இதை இங்கே வைப்பீங்க, அதனால உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற எதிர்ப்பு வெளியிட்ட பிறகு இப்ப அந்த நகர பாரிஸ் நகரத்தினுடைய நிர்வாகிகள் தலைவர், அதாவது மேயர் உள்ளிட்டவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்களாம்.
ம் ம் ம்
சரி, 2028 ஆண்டு வரைக்கும் இந்த வளையங்கள் இதில் தொங்க வைக்க வேண்டாம், இதை இப்பவே அகற்றுவோம் என்று.
ஆனா கொஞ்சம் இதாக தான் இருக்கேன், இருந்திருக்கலாம்.
இல்ல, குடும்பத்தினருக்கும் ஒரு உரிமை இருக்குதானே,
உரிமை இருக்கு, அந்த உரிமையை பயன்படுத்திருக்கிறாங்க சட்டத்தை கையில் எடுத்து.
ஐஃபில் அவர்களுடைய குடும்பத்தினர்.
அதுதான். நேற்றைய தினம் சிறிய சிறிய மாற்றங்கள் இங்கே நிகழ்ந்திருந்தது. அந்த வகையில் ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லிட்டர் ஒன்றினுடைய விலை 21 ரூபாவினால் குறைத்திருக்கிறார்கள். 311 ரூபாய் இப்ப புதிய விலை.
அதே மாதிரி ஆட்டோ டீசலுடைய விலை 24 ரூபாவினால் குறைந்திருக்கிறது.
அதனுடைய புதிய விலை 283 ரூபாவாக காணப்படுகிறது.
இப்போ ஆட்டோ டீசல் தானே பஸ்ஸுக்கெல்லாம் பயன்படுத்துறது.
ஓம் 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 ஓம்.
இப்போ 92 பெட்ரோல் வந்து த்ரீ வீல்களுக்கெல்லாம் கூட முச்சக்கர வண்டியில பயன்படுத்தப்படுது.
அப்ப இனி பயன்படுத்துவாங்க. எனவே இணைய சிறு சிறு வாகனங்களுக்கும் பயன்படுத்துவாங்க.
அப்படின்னா அதெல்லாம் குறையத்தானே வேணும் இனி கட்டணம்.
குறையத்தான் வேணும்.
இப்போ டிக்கெட் விலை குறைய போகுது, டிக்கெட் கட்டணங்கள்.
அதுதானே தெரியாது.
இனி மீட்டர்
இப்ப முட்டை விலை குறைஞ்சபடினால எல்லா இடங்களையும் முட்டை அந்த விலைக்கு விற்கிறாங்களா இல்லை தானே?
அதுதானே, மற்றது கேட்கின்ற விலை குறையவும் இல்லை.
அப்படி சூப்பர் டீசல்லையும் குறைச்சிருக்காங்க. சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றினுடைய விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய புதிய விலை 319 ரூபாய் இப்போது. மண்ணெண்ணையும் லிட்டர் ஒன்றினுடைய விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இவ்வாறு நேற்றைய தினம் இந்த விலைகளில் மாற்றம் வந்திருந்தது.